வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரை ஏக்கரை இளங்கன்னுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க ஒரு பதினாலு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டுக்குங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கட்டோட பேஸ் வந்து அப்படியே நம்ம காட்டுக்குள்ளே வந்துக்கலாங்க. இந்த இளங்கன்னுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன்றரை வயசு ஆச்சுங்க. நல்லா செம்மண்ணுங்க. இந்த அஞ்சரை ஏக்கரா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இளங்கன்று தாங்க. எல்லாமே சொட்டு நீர் போட்டாங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா துங்காவி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா சாஞ்சிருன்னு சொல்லி குச்சி வச்சு கட்டிக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து அஞ்சரை ஏக்கராங்க. இந்த அஞ்சரை ஏக்கரா ஃபுல்லாகவே தென்னங்கன்று போட்டாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க, ஒரு தனி கிணறு வந்துடுங்க. கூட்டு கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு சர்வீஸ் இருக்குதுங்க. தனி கிணறுக்கு பார்த்தீங்கன்னா சோலார் போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. அந்த வீடு தாங்க. இதே கூட்டு கிணறுங்க. இந்த கூட்டு கிணத்துல பார்த்தீங்கன்னா ஜலம் எப்படி விழுந்துட்டு இருக்கு பாருங்க. உங்களுக்கு ஒரு இன்ச் தண்ணி பக்கம் விழுகுங்க உள்ள. இது கூட்டு கிணறுங்க. இது ஜலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்று டு ஒன்றரை இன்ச் தண்ணி வருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போர் தண்ணி விழுந்துட்டு இருக்கிற மாதிரி விழுந்துட்டு இருக்குது பாருங்க. இது அந்த ஓட்டு வீடுங்க. சுற்றி காம்பவுண்டோட இருக்குதுங்க. நல்லா பெரிய வீடுங்க இது. பத்து பேர் வந்தால் தங்குற மாதிரி இருக்குங்க வீடு. சுற்றி காம்பவுண்டோடு இருக்குங்க வீடு. நம்ம வாங்கினா ஒரு செலவு பண்ண வேண்டியது இல்லைங்க. கண்ணுக்கு ஒரு ஒன்றரை வயசு ஆச்சுங்க. இன்னும் ஒரு மூணு வயசு பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துடுங்க. எல்லாமே நாட்டு கன்றுங்க. இந்த தனி கிணறு பார்த்தீங்கன்னா ஜலமூலையிலே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈபி கிடையாதுங்க. சோலார் பேனல் போட்டிருக்காங்க.
மொத்த ஏரியா வந்து அஞ்சரை ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துக்கு சோலார் பேனலுங்க. இபி அப்ளை பண்ணிக்கிறாங்க, கூடிய சீக்கிரம் வந்துடலாங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குது. இது ஜலமலை இருக்கிற கிணறுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு வந்துருங்க. ஒன்று தனி கிணறுங்க, ஒன்று கூட்டு கிணறுங்க. உங்களுக்கு வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா தடம் போட்டாங்க உள்ளுக்குள்ளைங்க. வீட்டுக்கு கிடாரமாக வந்து உள்ள போது பாருங்க. நல்லா கிராவல் கொட்டி போட்டுருக்குறாங்க. ஒரு மூணு மரம் மட்டும் காப்பில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறுங்க. ஓகேவா? அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஓட்டு வீடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. சுற்றியும் பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குது பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.